இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு டீ போடுற டைமில் சிம்பிளாக கடலை மாவு bonda எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ இது ஈவினிங் டைமில் ஒரு 10 நிமிஷத்தில், அதாவது டீ கொதிக்கிற டைமில் இதை வந்து போட்டுடலாம். இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி நைஸாக கட் பண்ணிக்கிறேங்க. வெங்காயம் வந்து ரொம்ப தேவையில்லை இந்த போண்டாவுக்கு வந்து. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, இப்போ நைஸாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க அதில். இப்போ நான் இதில் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். இருந்தாலும் கொஞ்சமாக பச்சை மிளகா, ஒரு சின்ன பச்சை மிளகா. இப்போ அதுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறோங்க. நம்ம மாவு போட்டுட்டு மாவு வந்து அழுத்தி பிசையக்கூடாது. இப்போ காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கம்மியாகவே ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க. ரொம்ப தேவையில்லை மிளகாத்தூள் வந்து. இப்போ இது வந்து நமக்கு எண்ணெய் காயும் போதே இதை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டாச்சு. நான் இதில் வந்து ஒரு 2 கப்பு வந்து கடலை மாவு எடுத்துக்க போகிறேன். அளவு வந்து ஒரு 150 கிராம் வரும், அவ்வளோதான் வரும். அதில் வந்து ஒரு 1/4 கப்பு வந்து அரிசி மாவு. இப்போ இதை நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுறலாம். இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சுக்கிறோங்க. நீங்கள் எண்ணெய் காய வச்சுட்டே இந்த மாவை வந்து ரெடி பண்ணுங்கள். இது மாவு கம்மியான மாவு அப்படிங்கிறதுனால நான் ஒரு சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி வந்து எண்ணெய் அதில் வந்து சேர்த்துக்கிறேன். நல்ல சூடான எண்ணெயை சேர்த்துக்கிறேங்க. எண்ணெயில் கை வச்சிடாமல். இப்போ லைட்டாக வந்து இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனுக்கு வந்து பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. சோடா வந்து அது வந்து இஷ்டப்பட்டவங்க சேர்த்துக்கலாம். நான் சும்மா ஒரு சிட்டிகை லைட்டாக சேர்க்குறேன் சோடா வந்து, ஆப்ப சோடா. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி bonda மாவு பதத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கலாம். அதை ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிடக்கூடாது. நமக்கு மாவு வீட்டில் இருந்ததுன்னா வெங்காயம் கட் பண்ணுறது மாத்திரம்தான் நேரமே. நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு சோடா தேவையில்லை. சோடா வேணான்னா நீங்கள் விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு இந்த பதம் வந்து கரெக்டான பதம். இந்த மாதிரி நமக்கு எடுத்து விடுறதுக்கு வெங்காயம் ரொம்ப தேவையில்லை. இதுக்கு வந்து கம்மியாக வெங்காயம் சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதில் நீங்கள் வேணால் முருங்கைக்கீரை, இந்த மாதிரி தண்டங்கீரை, எந்த கீரை கிடைச்சாலும் விட கொஞ்சம் கொஞ்சம் அதில் வந்து போட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம அதில் வந்து சின்ன சின்னதாக இதை வந்து போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு இந்த பதம் தான் இருக்கணும். லைட்டாக கிள்ளி விடுற மாதிரி இந்த பதம் இருந்தால் தான் கரெக்டாக போண்டா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம காயிற எண்ணெயில் இதை வந்து போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ அதில் நம்ம சின்ன சின்னதாக வந்து போட்டுடலாம். ரொம்ப பெருசாக போடாதீங்க, சின்ன சின்ன போண்டாவாக போடுங்க. அப்போ தான் வந்து உள்ளே உள்ளது வந்து நல்லா வேகும். நீங்கள் ஈவினிங் டைமில் போய் கடையில் வாங்குறதுக்கு இது வீட்டிலே பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். இப்போ ஸ்கூல் விட்டு லீவ் டைம் வந்து இதை போட்டுட்டு வந்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் உள்ளே உள்ளது வந்து வேகும். அதனால தான் நம்ம பெருசாக போடுறதுல கொஞ்சம் சின்னதாகவே போடலாம். இப்போ இது போட்டதுக்கப்புறம் அதுவாக எண்ணெயில் வந்து மேலே வந்துடும் வெந்ததுக்கப்புறம். இப்போ நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் அப்படியே இதை வந்து திருப்பி விட்ருங்க. இப்போ நம்ம கடல மாவு ஒரு 150 கிராம்னா ஒரு 25 கிராம் வந்து நீங்கள் அரிசி மாவு போட்டிங்கன்னா போதும். அரிசி மாவு ரொம்ப தேவையில்லை. எண்ணெய் சூடாக இருந்ததுன்னா உங்களுக்கு 10 நிமிஷம் கூட தேவைப்படாது. டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். இப்போ அவ்வளோதான், வெந்துருச்சு. நல்லா குட்டி குட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போடுங்க, ரொம்ப பெருசாக போடாமல். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம கட் பண்ணது வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் தான். அதுக்கு எவ்வளோ போண்டா வந்திருக்கு பாருங்கள். இது வந்து தாராளமாக 4-5 பேர் வந்து சாப்பிடலாம். இப்போ இது கடையில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கும்.
சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா வேகிறதும் வந்து சீக்கிரமாக வெந்துடும். உங்களுக்கு வந்து இடமும் நிறைய கிடைக்கும் இந்த சட்டி, இந்த மாதிரி அகலமான சட்டியில் போட்டுக்கிட்டிங்கன்னா. இப்போ நம்ம இது வந்து எல்லாத்தையும் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் சோடா தேவையில்லை. இப்போ நிறைய ஆள் வந்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் போடுற மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக ஒரு சிட்டிகை சேர்த்துக்கிறோங்க, ரொம்ப தேவையில்லை. இப்போ நம்ம எல்லாம் இதே மாதிரி போட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம கடல மாவு போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடல மாவு போண்டா வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து டீ போடுற டைமில் வந்து போட்டுடலாம். வெங்காயம் மாத்திரம் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். நம்ம வீட்டில் வந்து ஈவினிங் டைமில் வந்து டீக்கு வந்து இதே மாதிரி போட்டு கொடுக்கலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து இதை விட ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது வந்து போடுறேன். நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.